ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to சுவையும் ஆரோக்கியமும் சேனல். இன்றைக்கி பீட்ரூட் குழம்பு தான் செய்ய போகிறோம். பருப்பு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பாருங்கள், பீட்ரூட் வந்து தோல் சீவி முழுசாக நல்லா கழுவி எடுத்துகிட்டு அப்புறம் தான் கட் பண்ணணும். பாருங்கள், இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே வந்து குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் பருப்பு வேக போடலாங்க. உப்பு ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாங்க. ஏன்னா இது நல்லா வெந்து வரட்டும். வயசானவங்க கூடி நல்லா வெந்திருந்தால் நல்லா சாப்பிடுவாங்க. இது நல்லா ஒரு மூணு விசில் வரட்டுங்க. பாருங்கள், பீட்ரூட்டு மூணு விசில் விட்டு நல்லா வெந்துருச்சு. இப்படி செஞ்சோம்னா வயசானவங்களாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு பீட்ரூட்டை ஒரு மூணு விசில் நல்லா வேக வச்சு எடுத்துடணும். இதே ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு பருப்பு வேக வச்சிடலாம். பாருங்கள், பருப்பு இதில் ஒரு டம்ளர் போட்டிருக்குறாங்க. இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம். ஒரு நாலு பூண்டு பல்லு போட்டுக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், சீரகம் ஒரு கால் டீஸ்பூனுங்க. கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். இது மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்றாங்க.
பருப்பு ரெண்டு விசில் விட்டு இறக்கி வச்சாச்சுங்க. இப்போ குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. தட்டி வச்சு பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒரு ஒன்றரை பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த பீட்ரூட் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்க பெரியவங்க வந்து எல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இதை அடிக்கடி செய்வாங்க இந்த குழம்பு. இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த பீட்ரூட் சாம்பாருக்கு தக்காளி அதிகமாக போடக்கூடாதுங்க. தக்காளி கம்மியாக தான் போடணும். ஒரே ஒரு தக்காளி, சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு பெரிய உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதை போட்டுடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம பீட்ரூட் வேக வைக்கிறதுக்கு போட்டிருக்கோம், அதனால் அளவாக போட்டுக்கலாம்.
உருளைக்கிழங்கு நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ மசாலா போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கலாங்க. இதுக்கு சாம்பார் பொடி தான் இந்த குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் இனி ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போது வேக வச்சுருக்கிற பீட்ரூட்டு போட்டுடலாங்க. இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வந்து வணக்கி விட்டுட்டு அப்புறம் அந்த பீட்ரூட்டு வேக வச்சோம் பாருங்க, அதில் தண்ணி இருக்குது, அந்த தண்ணி ஊற்றி ஒரு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். நல்லா ரெண்டு மூணு நிமிஷம் வணங்கிருச்சு. இப்போ வேக வச்சுருக்கிற பீட்ரூட் தண்ணி இருக்குது பாருங்கள், அதை ஊற்றிடலாம். இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் வெந்து வரட்டுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
பாருங்கள், இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா உருளைக்கிழங்கு நல்லா அது கூட சேர்ந்து எல்லாம் மசாலா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வேக வச்சுருக்கிற பருப்பு போட்டுடலாங்க. வேக வச்சுருக்கிற பருப்புங்க. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வரட்டும். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பீட்ரூட்டு பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, பீட்ரூட் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பீட்ரூட்டு பருப்பு உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வச்சுருக்கோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.